இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பில் ஆயிரத்தி எழுநூறு மாணவர்களுக்கு பாடசாலை புத்தகப் பைகள், கற்றல் உபகரணங்கள் பகிர்ந்தளிப்பு. இனி விரிவான செய்திகள். மலர்ந்துள்ள நத்தார் பண்டிகையொட்டி மனுசத்கார திலின திட்டத்தின் கீழ் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆயிரத்தி எழுநூறு மாணவர்களுக்கு புத்தகப் பைகள் மற்றும் கற்றல் உபகரணங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. தொழில் திணைக்களத்தின் மட்டக்களப்பு மாவட்ட உதவி ஆணையாளர் பவதாரிணி கௌரவ அதிதியாக கலந்து கொண்டு மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை கையளித்தார். மட்டக்களப்பு வலய கல்வி பணிமனையின் பிரதி கல்வி பணிப்பாளர் உட்பட கல்வி அதிகாரிகள், பாடசாலையின் அதிபர்கள், மாணவர்கள் என பெரும் எண்ணிக்கையிலானோர் இவ்வைபவத்தில் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கையின் புகழ்பெற்ற ஆடை உற்பத்தி நிறுவனமான பெண்டெக்ஸ் ஆடை தொழிற்சாலையின் மட்டக்களப்பு கிளையினால் குறித்த ஆடை தொழிற்சாலையில் பணிபுரியும் ஊழியர்களின் பிள்ளைகளுக்கு இந்நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு ஆரையம்பதியில் அமைந்துள்ள குறித்த ஆடை தொழிற்சாலையின் மாநாட்டு மண்டபத்தில் இவ்வைபவம் இடம்பெற்றது. இவ்வைபவத்தில் இவ்வைபவத்தில் ஆடை தொழிற்சாலையின் முகாமையாளர் உட்பட ஆடை தொழிற்சாலையின் உயர் அதிகாரிகளும் கலந்து கொண்டிருந்தனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.
அதற்கு ஒப்பான சிறந்த செல்வம் வேறு எதுவும் இல்லை.